இனப்படுகொலைக்கு நீதி மற்றும் சர்வதேச விசாரணை கோரி ஜெனீவாவில் பாரிய போராட்டம். திலீபனின் 38வது நினைவேந்தல் திருகோணமலையில் அனுஷ்டிப்பு. பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்கும் நடவடிக்கைகள் நிறைவு, நீதி அமைச்சர் ஹர்சன தெரிவிப்பு. மக்கள் என்னுடன் இருக்கிறார்கள், மஹிந்த ராஜபக்ச பெருமிதம். கனடாவில் அரசு பணியாளர்கள் குறைப்பு, பிரதமர் மார்க் கார்னி விளக்கம். கட்டார் தாக்குதலை போன்று இனியும் தாக்குதல் நடத்தப்படும், நெதன்யாகு எச்சரிக்கை. தமிழர்களுக்கு எதிரான இனப்படுகொலைக்கு நீதி மற்றும் சர்வதேச பொறுப்பு கூறலுக்கு கோரிக்கைகளை முன்வைத்து ஜெனீவாவில் பாரிய போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இந்த பாரிய மக்கள் பேரணியானது நேற்று சுவிட்சர்லாந்தின் ஜெனீவாவில் நடைபெற்றுள்ளது. நடைபெற்றுக் கொண்டிருக்கும் ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகள் பேரவையின் 60வது அமர்வின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் இந்த பேரணி ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. தமிழ் தேசத்திற்கு எதிராக இனப்படுகொலையை நடத்தியதற்காக இலங்கையை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்திற்கு பரிந்துரைக்குமாறு சர்வதேச சமூகத்தை வலியுறுத்துவதற்காக நூற்றுக்கணக்கான தமிழர்கள் இந்த பேரணியில் பங்கேற்றதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தியாக தீபம் திலீபனின் 38வது நினைவேந்தல் நிகழ்வு திருகோணமலை சிவன் கோயிலடி முன்றலில் இன்று செவ்வாய்க்கிழமை நடைபெற்றது. இதன்போது வாகன பேரணியுடன் திலீபனின் திருவுருவப் படங்கள் பொறிக்கப்பட்டு உணர்வுபூர்வமாக அஞ்சலியும் செலுத்தப்பட்டது. இதில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன், கட்சியின் மாவட்ட கிளை உறுப்பினர்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர். யாழ்ப்பாண பல்கலைக்கழக மருத்துவ பீட வளாகத்தில் நேற்று மதியம் தியாக தீபம் திலீபனின் நினைவேந்தல் பல்கலைக்கழக மாணவர்களால் அனுஷ்டிக்கப்பட்டது. தியாக தீபம் திலீபனின் உருவப்படத்திற்கு மலர் மாலை அணிவித்து மலர் தூவி அஞ்சலி செலுத்தியதுடன் பலரும் உணர்வுபூர்வமாக கலந்து கொண்டனர். வடக்கு கிழக்கு மாகாணங்களில் புதிதாக திட்டமிடப்படும் சிங்கள குடியேற்றங்களை தடுத்து நிறுத்த வேண்டும், சிறைகளிலும் முகாம்களிலும் தடுத்து வைக்கப்பட்டுள்ள தமிழ் அரசியல் கைதிகள் விடுதலை செய்யப்பட வேண்டும், அவசரகால சட்டம் முழுமையாக நீக்கப்பட வேண்டும், ஊர்காவல் படையினருக்கு வழங்கப்பட்ட ஆயுதங்கள் முற்றாக களையப்பட வேண்டும், தமிழர் பிரதேசங்களில் புதிதாக போலீஸ் நிலையங்களை திறப்பதற்கு மேற்கொள்ளப்படும் நடவடிக்கைகள் முற்றாக நிறுத்தப்பட வேண்டும் என 5 அம்ச கோரிக்கைகளை முன்வைத்து தியாக தீபம் திலீபனின் 15/9/1987 தொடக்கம் 26/9/1987 வரையான 12 நாட்கள் அகிம்சை வழியில் யாழ் நல்லூரில் நீராகாரம் அருந்தாமல் உண்ணாவிரத போராட்டம் நடாத்தி சாவை தழுவிக்கொண்டார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்கும் நடவடிக்கைகள் கிட்டத்தட்ட நிறைவடைந்துள்ளன எனவும் இது தொடர்பான சட்ட வரைவு இன்றும் சில நாட்களில் இறுதிப்படுத்தப்படும் என்றும் நீதியமைச்சர் சட்டத்தரணி ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்தார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குவதென்பது அரசின் தேர்தல் வாக்குறுதியாகும். அந்த வாக்குறுதியை நிறைவேற்றுவதில் நாங்கள் முழுமையான அர்ப்பணிப்புடன் செயற்படுகின்றோம். பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்கும் நடவடிக்கைகள் தற்போது இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளன. இந்த பணிகள் கிட்டத்தட்ட நிறைவடைந்து தற்போது சட்ட வரைவை இறுதிப்படுத்தும் நடவடிக்கைகள் இடம்பெற்று வருகின்றன. இந்த விவகாரத்தை கையாள்வதற்காக அமைக்கப்பட்ட குழு தற்போது மிகச்சிறப்பாக செயற்பட்டு வருகின்றது என்றார். அரசியல் பலம் இருந்தாலும் இல்லாவிடினும் மக்கள் தன்னுடன் இருக்கிறார்கள் என முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தனது முகநூல் பக்கத்தில் பதிவிட்டுள்ளார்.
அவர் அந்த பதிவில் மேலும் குறிப்பிடுகையில், நான் எனது வாழ்நாளில் அதிகளவான நேரத்தை மக்களுக்காக செலவிட்டேன். காலம் சென்றாலும் மக்கள் அன்பு குறையாது. அரசியல் பலம் இருந்தாலும் இல்லாவிடினும் மக்கள் என்னுடன் இருக்கிறார்கள். மக்களும் குழந்தைகளும் என்னை சூழ்ந்திருக்கிறார்கள். மக்களின் மனதில் நான் இடம் பிடித்திருக்கின்றேன். மக்கள் மனதில் இடம் பிடிக்காத ஒருவர் தலைவனாக முடியாது. நான் அரச வாசஸ்தலத்திலிருந்து வெளியேறி அம்பாந்தோட்டையில் உள்ள ஹால்டன் இல்லத்திற்கு குடிபெயர்ந்த போது என்னை பார்வையிட பல மக்கள் ஒன்று திரண்டனர். அரசியல் பலத்தை விட என்னிடம் மக்கள் பலம் உண்டு. இது குறித்து நான் மிகவும் பெருமைப்படுகிறேன் என குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச கொழும்பில் குடியேற இடங்களை தேடி வருகிறார். ஆனால் இன்னும் பொருத்தமான வீடு கிடைக்கவில்லை என்று தெரிவிக்கப்படுகின்றது. போதுமான மற்றும் பொருத்தமான சாலை வசதிகள் உள்ள பகுதியில் ஒரு வீட்டை தேர்ந்தெடுப்பதே எதிர்பார்ப்பு என்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன செயலாளர் சட்டத்தரணி சாகர காரியவசம் குறிப்பிட்டார். முன்னாள் ஜனாதிபதிக்கு ஏற்ற பொருத்தமான வீடு விரைவில் கிடைக்கும் என்றும் சாகர காரியவசம் மேலும் கூறினார். இதேவேளை முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவிற்கு கொழும்பில் உத்தியோகபூர்வ இல்லம் ஒன்றை வழங்க பல்வேறு தரப்பினரும் போட்டி போட தொடங்கியுள்ளனர் எனவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. முதற்கட்டமாக அமெரிக்காவில் வசிக்கும் சிங்கள வர்த்தக பிரமுகர்கள் ஒன்றிணைந்து அரசாங்கத்தின் மதிப்பீட்டு அறிக்கையின் பிரகாரம் வாடகையாக நிர்ணயிக்கப்பட்ட 45 லட்சம் ரூபாய் மாதாந்த வாடகை செலுத்தி விஜயராம இல்லத்தை மீண்டும் மஹிந்தவுக்கு பெற்றுக் கொடுக்க கடும் முயற்சிகளை மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதேபோன்று சீன அரசாங்கத்தின் சார்பில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவிற்கு கொழும்பில் வீடொன்றை பரிசளிக்கவும் விருப்பம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பௌத்த மதத்தின் மல்வத்து பீட துணை பிரிவான சியாம் நிகாயாவின் கோட்டை பிரிவைச் சேர்ந்த பௌத்த தேரர்கள் குழு ஒன்றும் மஹிந்தவுக்காக வீடொன்றை கொள்வனவு செய்து வழங்குவதற்கு முன்னெடுப்புகளை மேற்கொண்டுள்ளனர். மேலும் இலங்கையின் தலைசிறந்த வர்த்தக பிரமுகர்கள் சிலர் ஒன்றிணைந்து மஹிந்தவிற்காக வீடொன்றை அன்பளிப்பு செய்வது குறித்தும் நாமல் ராஜபக்சவுடன் கலந்துரையாடியுள்ளனர். எனினும் மகா சங்கத்தினர் வழங்கும் வீடொன்றை பெற்றுக் கொள்வதில் மஹிந்த ராஜபக்ச நாட்டம் கொண்டிருப்பதாக அவருக்கு நெருக்கமான வட்டாரங்களிலிருந்து தெரிய வந்துள்ளது. இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் யா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளரும் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்சவை சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். இந்த சந்திப்பு நேற்று கொழும்பில் அமைந்துள்ள இந்திய இல்லத்தில் இடம்பெற்றுள்ளது. இந்தியா மற்றும் இலங்கை ஆகிய நாடுகளுக்கிடையிலான இருதரப்பு ராஜதந்திர உறவு குறித்து கலந்துரையாடப்பட்டுள்ளது. உடுவில் பிரதேச செயலகத்தின் ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் தேசிய மக்கள் சக்தியின் யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினரும் இணைத் தலைவருமான வைத்தியர் எஸ். ஸ்ரீ பவானந்தராஜா தலைமையில் இன்று காலை பிரதேச செயலக மாநாட்டு மண்டபத்தில் நடைபெற்றது. இக்கலந்துரையாடலில் உடுவில் பிரதேசத்தின் அபிவிருத்தி, குடிநீர், கல்வி, விவசாயம், சுகாதாரம், சுற்றுச்சூழல், வெள்ள நீர் அபாயம், உடுவில் பிரதேசத்தில் அதிகரித்து காணப்படும் போதைப்பொருள் பாவனை போன்ற விடயங்கள் கலந்துரையாடப்பட்டன. யாழ் மாவட்டத்தில் பிரதிநிதித்துவப்படுத்தும் தமிழ் தேசிய கட்சிகளின் பாராளுமன்ற உறுப்பினர்கள் எவரும் இக்கலந்துரையாடலில் கலந்து கொள்ளவில்லை என்பது இங்கு குறிப்பிடத்தக்கது. இக்கலந்துரையாடலில் உடுவில் பிரதேச உதவி பிரதேச செயலாளர் வலிகாமம் தெற்கு பிரதேச சபை தவிசாளர் தியாகராஜா பிரகாஷ், யாழ் மாவட்ட திணைக்களங்களின் அதிகாரிகள், உடுவில் பிரதேச திணைக்களங்களின் அதிகாரிகள், உடுவில் பிரதேச கிராம அமைப்புகளின் பிரதிநிதிகள், உடுவில் பிரதேச செயலக உத்தியோகஸ்தர்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
உடுவில் பிரதேச அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திற்கு வருகை தந்த உடுவில் பிரதேச சபையின் தவிசாளர் பிரகாஷ் விடுத்த கோரிக்கையை ஏற்று தனக்கு பக்கத்தில் ஆசனத்தை உடுவில் பிரதேச அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு தலைவர் நாடாளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் பவானந்தராஜ் வழங்கினார். இன்று செவ்வாய்க்கிழமை உடுவில் பிரதேச அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் உதவி பிரதேச செயலாளர் தலைமையில் ஆரம்பமானது. இதன்போது கூட்டத்திற்கு வருகை தந்த உடுவில் பிரதேச சபையின் தவிசாளர் பிரகாஷ் தெற்கில் இடம்பெறும் பிரதேச அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டங்களில் அந்த பகுதியின் தவிசாளருக்கு மேல் இருக்கையில் ஆசனம் வழங்கப்படுகின்றது. இலங்கையில் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தில் சட்டம் தெற்குக்கு ஒன்று வடக்கிற்கு ஒன்றாக இருக்க முடியாது. எனக்கு உரிய ஆசனம் வேண்டும் என்றார். இதன்போது பதில் வழங்கிய அபிவிருத்தி குழு தலைவர் நாடாளுமன்ற உறுப்பினர் பவானந்தராஜா, இங்கு எந்த அரசியலும் இல்லை, அபிவிருத்தி தான், உங்கள் கோரிக்கையை ஏற்கிறேன், வாருங்கள் என்றார். கீழ்வரிசையில் அமர்ந்திருந்த தவிசாளர் எழுந்து சென்று அபிவிருத்தி குழு தலைவர் நாடாளுமன்ற உறுப்பினர் பவானந்தராஜாவிற்கு கைகொடுத்து மேல் இருக்கையில் அமர்ந்தார்.
A198 பிரிவில் ஐயனார் இளைஞர் கழகம் ஒன்று மட்டும்தான் இருக்குது. ஆனால் இவே அந்த காந்திய மன்றம் என்று சொல்லி ரிஜிஸ்டர் பண்ணின ஒரு அமைப்பு ஸ்போர்ட்ஸ் கிளப்பை இருக்காவே. அவை அதில் ஒரு இளைஞர் கழகத்தை தொடங்குறதுக்கு முயற்சி செய்யணும். ஆனால் அரச சுற்று நிருபத்தின்படி ஒரு கிராம சேவகர் பிரிவில் ஒரு இளைஞர் கழகம் தான் இயங்கலாம் இருக்கு. நீங்கள் இதை மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திற்கு கொண்டு சென்று ஒரு கிராம சேவகர் பிரிவில் 2 கழகம் தொடங்கலாம் என்ற ஒரு சுற்று நிருபம் இதை வாபஸ் பெற்று திருப்பி ஒன்றை தொடங்கினா 2 இளைஞர் கழகத்தை தொடங்கலாம். ஆனால் இளைஞர் கழகம் என்று J198 4 கழகம் இயங்குது. ரிஜிஸ்டர் பண்ணின ஒன்று தான். சுன்னாகம் புனித அந்தோணியார் இளைஞர் கழகம் என்று இயங்குது, காந்திய மன்ற இளைஞர் கழகம் என்று ஒன்று இயங்குது, ஐயனார் இளைஞர் கழகம் என்று ஒன்று இயங்குது, சூளான வைரவர் என்று சொல்லி ஒரு அதில் ஒரு இளைஞர் கழகம் இயங்குது. ஆனால் ஒன்றும் பதிவில்லை. பதிவு செய்யப்பட்டது ஒரு இளைஞர் கழகம், ஐயனார் இளைஞர் கழகம். அப்போ அந்த மிச்சம் 3 கழகங்களும் இயங்கணும் என்று சொன்னால் அந்த சுற்று நிருபத்தை வாபஸ் பெற்று திருப்பி இயங்கலாம் என்ற ஒரு சுற்று நிருபத்தை 4 இயங்கலாமோ இந்த ஒன்றை கொண்டு வந்தால் தான் அதை செய்யலாம். ஆனால் அதை என்னென்னு சொன்னால் அந்த நான் அந்த இளைஞர் கழகம் நாளோடையும் கதைச்சிருக்கிறேன். அவை அந்த சேர்ந்து இயங்குறதுக்கு ஒருத்தரும் தயாராக இல்லை.
இதுல.
பிரதேச சபைக்குட்பட்ட பகுதிகளில் உள்ள பொது அமைப்புகள் நிலுவையில் உள்ள ஆதன வரியினை செலுத்த வேண்டும் என வவுனியா தெற்கு தமிழ் பிரதேச சபை தவிசாளர் பாவண்ணா பாலேந்திரன் வேண்டுகோள் விடுத்துள்ளார். இன்று வவுனியா தெற்கு தமிழ் பிரதேச சபையில் உள்ளூராட்சி வாரம் தொடர்பாக இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போதே இவ்வாறு தெரிவித்தார். மன்னார் நகர சபையினால் உள்ளூராட்சி வார நிகழ்வுகள் இன்று காலை வைபவ ரீதியாக ஆரம்பித்து வைக்கப்பட்டது. வளமான நாடும் அழகான வாழ்க்கையும் மறுமலர்ச்சி நகரம் என்ற துணைப்பொருளில் மன்னார் நகர சபையின் தவிசாளர் டேனியல் வசந்தன் தலைமையில் இன்று காலை 7:30 மணியளவில் மன்னார் நகரசபை மண்டபத்தில் வைபவ ரீதியாக ஆரம்பித்து வைக்கப்பட்டது.
குறித்த நிகழ்வில் பிரதம விருந்தினராக மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபர் கே. கனகேஸ்வரன் கலந்து கொண்டார். மேலும் மன்னார் நகரசபையின் செயலாளர், உத்தியோகஸ்தர்கள், இராணுவத்தினர், மன்னார் நகரசபையின் சுத்திகரிப்பு பணியாளர்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர். அதனைத் தொடர்ந்து இன்று அடையாளம் காணப்பட்ட பகுதிகளில் சிரமதான பணிகள் முன்னெடுக்கப்பட்டது. இராணுவம் மற்றும் கடற்படை இணைந்து குறித்த சிரமதான பணிகளை முன்னெடுத்து வருகின்றது. வளமான நாடும் அழகான வாழ்க்கையும் மறுமலர்ச்சி நகரம் என்ற துணைப்பொருளில் உள்ளூராட்சி வாரம் இன்று முதல் 21ஆம் திகதி வரை தேசிய ரீதியில் நடைமுறைப்படுத்தப்படுகின்றது. இன்றைய இரண்டாவது நாள் சுற்றாடல் மற்றும் மரம் நடுகை தினமாகும். அதற்கமைய நானாட்டான் பிரதேச சபையால் நானாட்டான் சுற்றுவட்ட பகுதி மற்றும் பொது விளையாட்டு மைதானத்தில் மரக்கன்றுகளை நாட்டியிருந்தனர். குறித்த மர நடுகையில் நானாட்டான் பிரதேச சபை தவிசாளர் ஆண்டன் ராஜன், உப தவிசாளர் ஞானராஜ் சோசை, நானாட்டான் பிரதேச சபை செயலாளர் பிரெட்டோ லெம்பேட், பிரதேச சபை உறுப்பினர்கள், இராணுவத்தினர், பணியாளர்கள் என பலர் கலந்து கொண்டனர். நாடு பூராகவும் உள்ள 341 உள்ளூராட்சி மன்றங்களை உள்ளடக்கிய குறித்த வாரத்தில் சுற்றாடல் மற்றும் மரநடுகை, சுகாதாரம் மற்றும் ஆரோக்கிய வருமான ஊக்குவிப்பு, இலக்கியம் மற்றும் கல்வி நூலகம், பொதுமக்கள் பயன்பாடு மற்றும் விளையாட்டு போன்ற விடயங்களை உள்ளடக்கிய வாரம் செயல்படுத்தப்படவுள்ளது. உள்ளூராட்சி வாரத்தின் இரண்டாம் நாள் நிகழ்வுகள் இன்று காலை யாழ் வலிகாமம் தெற்கு பிரதேச சபையில் நடைபெற்றது. வலிகாமம் தெற்கு பிரதேச சபையால் உள்ளூராட்சி வாரம் 2025 வளமான நாடும் அழகான வாழ்க்கையும் இரண்டாம் நாள் செயற்பாடுகள் இன்று முன்னெடுக்கப்பட்டது. இன்று காலை வலிகாமம் தெற்கு பிரதேச சபையின் சுன்னாகம் உப அலுவலகத்தில் பொலித்தீன், பிளாஸ்டிக் கழிவுகள் அகற்றல் சிரமதான பணிகள் மற்றும் அது தொடர்பான விழிப்புணர்வு செயற்பாடுகள் என்பன சுன்னாகம் நகர பகுதியில் முன்னெடுக்கப்பட்டன. சுன்னாகம் பிரதேச சபையின் தவிசாளர் தியாகராஜா பிரகாஷ் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் உறுப்பினர்கள், பிரதேச சபை உத்தியோகஸ்தர்கள், பணியாளர்கள், சுன்னாகம் நகர வர்த்தகர்கள், சந்தை வியாபாரிகள் என பலரும் கலந்து கொண்டனர்.
சுன்னாகம் உப அலுவலகத்தின் உள்ளூராட்சி வார இரண்டாம் நாள் நிகழ்வில் நாங்கள் கலந்து கொண்டிருக்கிறோம். இன்றைய நாளின் பிரதான அங்கமாக எங்களுடைய வலிகாமம் தெற்கு பிரதேச சபை எல்லைக்குள் பொலித்தீன் மற்றும் பிளாஸ்டிக் பாவனையை இல்லாதொழிக்கின்ற அல்லது குறைக்கின்ற ஒரு விழிப்புணர்வு வேலை திட்டத்தை இன்றைய தினம் ஆரம்பித்து வைக்கின்றோம். இந்த நிகழ்விலே கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற எங்களுடைய சபையினுடைய உறுப்பினர்கள், செயலாளர் மற்றும் பொது சுகாதார பரிசோதகர்கள், பொறுப்பதிகாரிகள், எங்களுடைய அலுவலக உத்தியோகத்தர்கள் அனைவரும் பொறுப்புடன் வினைத்திறனுடன் இந்த வேலை திட்டத்தை முன்னெடுக்க காத்திருக்கிறார்கள். பொலித்தீன் பாவனையை நாங்கள் இல்லாதொழிக்கின்ற அதே நேரம் இந்த அரசாங்கம் பொலித்தீன் பாவனையை, பொலித்தீன் அல்லது பிளாஸ்டிக் சார் பொருட்களை இறக்குமதி செய்தும் எங்களுடைய நாட்டில் உற்பத்தி செய்து கொண்டும் இருக்கிறது. அதை குறைக்கின்ற வேலை திட்டத்தை இந்த அரசாங்கம் மேற்கொண்டால் உள்ளூராட்சி மன்றங்களிலே பொலித்தீன் பிளாஸ்டிக் தேங்குவது குறையும் என்று நாங்கள் நினைக்கின்றோம். இந்த அரசாங்கம் கிளீன் sri lanka என்கின்ற ஒரு வேலை திட்டத்தில் நீண்டதொரு அச்சுறுத்தலாக இருக்கின்ற பொலித்தீன் பிளாஸ்டிக் பாவனையை குறைப்பதில் எங்களுக்கு உள்ளூராட்சி மன்றங்களுக்கு ஒத்துழைப்பு வழங்க வேண்டும். அதை பரிகரிப்பதற்கு அல்லது மீள் சுழற்சிக்கு உட்படுத்துவதற்கு உரிய ஏற்பாடுகளை, வேலை திட்டங்களை உள்ளூராட்சி மன்றங்களுடன் இணைந்து செயற்படுத்த வேண்டும் என்று இந்த இடத்திலே கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன்.
உள்ளூராட்சி வாரத்தினை முன்னிட்டு பாடசாலை மாணவர்கள் பொதுமக்களின் துவிச்சக்கர வண்டிகளுக்கு ஒளிரூட்டி ஸ்டிக்கர் ஒட்டும் செயற்பாட்டினை வவுனியா தெற்கு தமிழ் பிரதேச சபையினால் இன்றைய தினம் முன்னெடுக்கப்பட்டது. வவுனியா புதுக்குளம் மகா வித்தியாலயத்திற்கு முன்பாக குறித்த நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டிருந்தது. அண்மை காலமாக வவுனியாவில் இடம்பெற்று வரும் விபத்துக்களை குறைக்கும் நோக்கில் இடம்பெற்ற குறித்த நிகழ்வில் வவுனியா தெற்கு தமிழ் பிரதேச சபை தவிசாளர் பாவண்ணா பாலேந்திரன் மற்றும் சபை உத்தியோகத்தர்கள், ஆசிரியர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். பெற்றோரை இழந்த குழந்தைகளுக்கு மாதம் 2000 ரூபாய் உதவித்தொகை வழங்கும் அன்பு கரங்கள் திட்டத்தை முதல்வர் ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். இந்த திட்டத்தில் பயன்பெறும் குழந்தைகளுக்கு அடையாள அட்டைகளை வழங்கினார். அரசியலில் சொகுசுக்கு இடமில்லை, ஆட்சி பொறுப்பை பயன்படுத்தி சமூக மாற்றங்களை செய்து வருகிறோம் என்று அவர் பெருமிதத்துடன் தெரிவித்தார். பெற்றோரை இழந்த குழந்தைகள் 18 வயது வரையிலான பாடசாலை படிப்பு முடியும் வரை இடைநிற்றல் இல்லாமல் கல்வியை தொடர சமூக நலம் மற்றும் மகளிர் உரிமைத்துறை சார்பில் அவர்களுக்கு மாதந்தோறும் 2000 ரூபாய் உதவித்தொகை வழங்கும் அன்பு கரங்கள் திட்டத்தின் தொடக்க விழா சென்னையில் நேற்று இடம்பெற்றது. இந்த திட்டத்தை முதல்வர் ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். அரசு பணியாளர்கள் எண்ணிக்கை குறையக்கூடும் என்ற அச்சங்கள் நிலவும் நிலையில் பிரதமர் மார்க் ஹார்னி பணியாளர் குறைப்புகள் இயல்பான பணியாளர் வெளியேற்றம் மூலம் நடைபெறும் என்று தெரிவித்துள்ளார். பணியாளர் எண்ணிக்கை குறைப்பது என்பது செயற்கையாக நடைபெறாது என தெரிவித்துள்ளார். வயது, ஓய்வு, தனியார் துறையில் புதிய வேலை வாய்ப்புகள் போன்ற காரணங்களால் இயல்பாக பணியாளர்கள் வெளியேறுவார்கள் என குறிப்பிட்டுள்ளார். அந்த இயல்பான செயல்முறையால் அரசு அளவை நிர்வாகம் செய்யும் என அவர் தெரிவித்துள்ளார். லிபரல் கட்சியின் தேர்தல் வாக்குறுதியில் கூட்டாட்சி பொதுச் சேவையில் பணியாளர் எண்ணிக்கையை குறைக்காமல் கட்டுப்படுத்துவோம் என்று தெரிவித்திருந்தது. ஹார்னி அதே நிலைப்பாட்டை தொடர்வதாகவும் சேவைகள் குறையாமல் அரசு செலவுகளை கட்டுப்படுத்துவோம் என குறிப்பிட்டுள்ளார். 2015 முதல் 2025 வரை அரசு பணியாளர் எண்ணிக்கை 1 லட்சத்திற்கு மேல் உயர்ந்து தற்போது 3,57,965 பணியாளர்களாக உள்ளது. ஆனால் கடந்த ஆண்டு ஒப்பிடும்போது சுமார் 10,000 பணியாளர்கள் குறைந்துள்ளனர். ஹமாஸ் தலைவர்கள் உலகின் எந்த நாட்டில் இருந்தாலும் அவர்களை குறிவைத்து தாக்குதல் நடத்தப்படும் என இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு தெரிவித்துள்ளார். அமெரிக்க வெளியுறவுத்துறை செயலாளர் மார்க்கோ ரூபியோவுடன் ஜெருசலேமில் நடைபெற்ற கூட்டு ஊடக சந்திப்பொன்றிலேயே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இதன்போது ஒவ்வொரு நாட்டிற்கும் அதன் எல்லைகளுக்கு அப்பால் தன்னை தற்காத்துக் கொள்வதற்கான உரிமை உண்டு என நெதன்யாகு சுட்டிக்காட்டியுள்ளார். அத்துடன் ஹமாஸ் தலைவர்களை குறிவைத்து கட்டாரில் நடத்திய தாக்குதலை போன்று இனியும் தாக்குதல் நடத்தப்படும் என அவர் எச்சரித்துள்ளார்.
மேலும் கட்டாரில் ஹமாஸ் தரப்பினரை குறிவைத்து நடத்திய தாக்குதல் சர்வதேச அளவில் சீற்றத்தை ஏற்படுத்தியுள்ளதாகவும் இதில் அமெரிக்க ஜனாதிபதியும் விமர்சனத்திற்கு உள்ளாகியுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். எனினும் இந்த தாக்குதலுக்கும் அமெரிக்காவிற்கும் எந்த தொடர்பு இல்லை எனவும் இந்த விவகாரத்தில் தாம் தன்னிச்சையாகவே செயற்பட்டதாக பெஞ்சமின் நெதன்யாகு தெரிவித்துள்ளார்.